அனைவருக்கும் வணக்கம். இன்று TNEA 2025 பொறியியல் கவுன்சிலிங் இரண்டாம் சுற்றில் 43,156 மாணவர்களுக்கு சீட் ஒதுக்கீடு. தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2025 இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் 43,156 மாணவர்களுக்கு இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 18,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்காலிக ஒதுக்கீடு. தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை TNEA இரண்டாம் சுற்று கவுன்சிலிங்கில் 43,156 மாணவர்களுக்கு சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் 440க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்க்கை பொது கலந்தாய்வு மூலம் நடைபெறுகிறது. இந்த கல்லூரிகளில் BE, BTech படிப்பில் அரசு ஒதுக்கீட்டுக்கு ஏறத்தாழ 2 லட்சம் இடங்கள் உள்ளன. இந்த இடங்களுக்கு 2.39 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பித்தனர். இவர்களுக்கு முதல் சுற்றில் கவுன்சிலிங் முடிவடைந்து சுமார் 30,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனையடுத்து இரண்டாம் சுற்று கலந்தாய்வு தொடங்கியது. 143 முதல் 178.9 கட் ஆஃப் வரை சுமார் 98,000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் கலந்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. இதில் 80,363 பொது பிரிவு மாணவர்களும் 14,828 அரசு பள்ளி பிரிவு மாணவர்களும் என 95,191 மாணவர்கள் சாய்ஸ் ஃபில்லிங் செய்தனர். இந்நிலையில் இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் 43,156 மாணவர்கள் சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. பொதுப்பிரிவில் 36,921 மாணவர்களுக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீடு பிரிவில் 6,235 மாணவர்களுக்கும் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர 15,461 பொதுப்பிரிவு மாணவர்களுக்கும் 2,748 அரசு பள்ளி பிரிவு மாணவர்களுக்கும் தற்காலிக ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. சீட் ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்குள் அந்தந்த கல்லூரிகளுக்கு சென்று சேர்க்கை செயல்முறைகளை முடிக்க வேண்டும். அதேபோல் தற்காலிக ஒதுக்கீடு வழங்கப்பட்டவர்கள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி அல்லது அதற்கு முன் TNEA வசதி மையத்திற்கு சென்று அவர்களின் அசல் சான்றிதழ்களை வழங்கி அவர்களின் ஒதுக்கீடு உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டும். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தை உறுதிப்படுத்துவதை உறுதி செய்வதற்கும் மேல்நோக்கி செல்வதற்கும் விரும்புபவர்கள் இந்த நடவடிக்கையை செய்ய வேண்டும்.
மாணவர்கள் ஒதுக்கப்பட்ட இடத்தில் சேர தவறினால் அல்லது காலக்கெடுக்குள் தங்கள் தற்காலிக ஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த தவறினால், அந்த இடங்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டு அதே சுற்றின் போது மேல்நோக்கிய நகர்வுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும் என்று செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.